வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பட்டியலின வாக்கு கூட, ஒரு வன்னியர் வாக்கு கூட இந்த திமுகவுக்கு நீங்கள் யாரும் போடாதீர்கள், போடாதீர்கள். ஏனால் உங்களுக்கு எதிரி திமுக, உங்களுக்கு விரோதி திமுக. இது ஏதோ நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கிறது, புள்ளி விவரங்கள் என்னிடம் இருக்கிறது. எங்கே வேண்டுமானால் நான் வாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். மேடையை போடுங்க, நான் வாதம் செய்கின்றேன், நான் வரேன். எங்க வேணா வர சொல்லுங்க, மேடையை போட்டு பேசுங்க பார்க்கலாம். நான் வரேன், தனியா வரேன், யாரையும் என் கூட வரமாட்டாங்க. நான் தயாரா இருக்கிறேன். நீங்க தயாரா? திமுக நான் கேட்கிறேன், தயாரா திமுக? விவாதம் செய்வதற்கு நான் தயாரா இருக்கிறேன், நான் வரேன். சமூக நீதி பத்தி விவாதம் செய்வோம், சாதிவாரி கணக்கை பற்றி விவாதம் செய்வோம், இடஒதுக்கீடை பற்றி விவாதம் செய்வோம், 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பற்றி விவாதம் செய்வோம். பட்டியலின மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று, அதற்கு வன்னியர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று அதற்கும் விவாதம் செய்வோம். நான் தயாரா இருக்கிறேன், நான் வரேன். வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏன்னா ஒன்னும் செய்யல, அவங்க ஒன்னும் செய்யல. அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ இன பிரச்சனையோ மொழி பிரச்சனை கிடையாது. இது உங்களுடைய வளர்ச்சி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்ற பிரச்சனை, உங்களுடைய கல்வி பிரச்சனை, உங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை, உங்களுடைய சுயமரியாதை பிரச்சனை. உங்களுடைய சுயமரியாதை எதையா நாங்க கேட்கிறோம்? நாங்க சுயமரியாதையுடன் வாழணும், அவ்வளவுதான்யா, அவ்வளவுதான்யா. எவ்வளவு காலமாயா அடிமையா வந்துட்டு இருப்போம். எங்களுக்கு சுயமரியாதை வாழணும், அதுக்கு நாங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், அவ்வளவுதான் நாங்க கேட்கிறோம். அதை கூட உனக்கு கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாதுயா. நீ ஆட்சியில் இருக்கிறதுக்கே நீ லாய்க்கற்றவர்கள், லாய்க்கற்றவர்கள் நீங்க. போதும், நீ ஆண்டது போதும், ஏமாத்தியது போதும், மக்களை ஏமாத்தியது போதும். அதனால புறப்படுங்கள், இது நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம்.